வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா qallath al Bahrain. இந்த கோட்டையை வந்துட்டு போர்த்துகீஸ் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் Bahrain fort, Bahrain கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் பஹ்ரைனில் வந்துட்டு இது வந்துட்டு பஹ்ரைனோட ஹெட் குவார்ட்ரு மனாமாவிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது நாலு மைல் தூரத்தில் இருக்குது. அதாவது வடக்கு கடற்கரையில் தான் இது அமைஞ்சிருக்கு. இது வந்து பாரசீக வளைகுடா பிராந்தியத்தில் வந்துட்டு மிகப்பெரியது மற்றும் துறைமுகத்துக்கு அருகில் வந்துட்டு அமைஞ்சிருக்கிறது இந்த கோட்டை. இது கடற்கரை ஓரத்தில் இருக்குது. கண்டிப்பாக அந்த கோட்டையோட ஃபுல் ஹிஸ்டரி நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ பேர் இந்த கோட்டைக்கு வந்திருக்கலாம். இந்த கோட்டை எப்படி கட்டினாங்க, எந்த காலத்தில் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு யாரும் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு கம்ப்ளீட் ஹிஸ்டரி இந்த கோட்டையை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த கோட்டையை சுற்றி காமிக்கிறேன். அதனால் எல்லா விதமான ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன். எந்த ஒரு யூடியூபரும் எந்த ஒரு யூடியூப்லேயும் வந்துட்டு ஃபுல் ஹிஸ்டரி சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் தான் ஃபுல் ஹிஸ்டரி சொல்ல போகிறேன். கோட்டையோட முகப்பில் வந்துட்டு இந்த பீரங்கி இருக்குது ரெண்டு சைடுமே. அதாவது இப்போ நான் நிற்கிற இடத்துல இந்த இடத்துல ஒரு பீரங்கி இருக்குது, எனக்கு பின்னாடி இன்னும் ஒரு பீரங்கி இருக்குது. இது வந்துட்டு யார் யூஸ் பண்ணாங்க என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒன்றும் எழுதலை. நான் வந்துட்டு இது நோ கோட்டையோட நுழைவு வாயில். நான் இப்போ கோட்டைக்கு உள்ளே போகிறேன். இந்த கோட்டையை சுற்றி அகழிகள் இருக்குது. நான் முதல்ல கோட்டையை சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு எல்லாரையும் சுற்றி காமிக்கிறேன். முதல்ல கோட்டைக்குள்ளே போவோம். கோட்டையை பார்க்குறதுக்கு ஒரு அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் வந்துட்டு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்துட்டு பன்னெண்டு மீட்ரு, அதாவது முப்பத்தொம்போது அடி உயரம் கொண்ட செயற்கை மேட்டில் இருந்துட்டு ஏழு அடுக்கு கொண்ட பழங்கால பொருட்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நான் இப்போ வந்து என்ட்ரன்ஸ் முன்னாடி இருக்கிறேன். இந்த கோட்டை உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி காமிக்கிறேன். உள்ள கோட்டைகள் வந்துட்டு சிதிலம் அடைஞ்சிருக்கா, எப்படி இருக்குது என்னென்னு தெரியாது. உள்ளே போவோம். நிறைய டூரிஸ்டெல்லாம் இந்த ஏரியாவில் வர்றாங்க. இந்த பாருங்கள், இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடெல்லாம் ஒவ்வொரு ஆர்ச்சு இருக்குல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திண்ணை மாதிரி இருக்குது. இந்த இடத்துலலாம் வந்து உட்கார்றது, அந்த காலத்தில் வழிப்போக்கரெல்லாம் வரும்போது உட்கார்றது உட்கார்றதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஆர்ச்சு பக்கத்துலேயும் அது மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அங்கே மேலே இருக்கிற சந்து மாதிரி இருக்கலாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தீப்பந்தம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஏதாவது அந்த காலத்தில் லைட்டு லைட்டுக்காக. இந்த பாருங்கள், இந்த இந்த ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள் அந்த ஆர்ச்சு, இந்த பாருங்கள் மேலே தெரியுது ஆர்ச்சு. ஒவ்வொரு ஆர்ச்சுலேயும் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வந்துட்டு இது வச்சுருக்கிறாங்க. அதாவது உட்கார தின்ன மாதிரி அந்த மேலே சந்தனம் இருக்குது பாருங்கள், அதில் தீப்பந்தம் வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடும் அது மாதிரி இருக்குது. இது இப்போ உள்ளே வரேன் கோட்டைக்கு உள்ளே.
இது உள்ளே என்ன இருந்துச்சுன்னு தெரியலை, இந்த இடத்துல ஒன்றும் எழுதலை. அதாவது ஒரு பாலைவன பூமியில் இது வந்துட்டு எப்படி இந்த கோட்டையை எழுப்பியிருப்பாங்க, அதை வந்துட்டு யாருமே, நானும் இங்கே நிறைய பேர் டூரிஸ்ட் வர்றாங்க, டூரிஸ்ட்டு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா யாருக்குமே ஒரு ஐடியா இல்லை. வர்றாங்க, ஏதோ அழகாக இருக்குது, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, சும்மா சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. இந்த கோட்டை வந்துட்டு எப்படி கட்டியிருப்பாங்க ஒரு பாலைவனத்தில் வந்துட்டு. இங்கே வந்துட்டு ஒரு மவுண்டைன் கிடையாது, இல்லை ஒரு மணல் கிடையாது, ஒரு செங்கல் தயாரிக்க முடியாது, இல்லை எப்படி இந்த கோட்டையை கட்டியிருப்பாங்க. இதில் ஆச்சரியப்படுறதுன்னா இது கிமு ரெண்டாயிரத்தி முந்நூறு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை வந்துட்டு காசைட்டுகள், கிரேக்கர்கள், போர்த்துகீசியம் மற்றும் பாரசீகர்கள் உட்பட பல்வேறு ஆக்கிரமிப்பாளர்களால் இது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு காலத்தில் வந்துட்டு தில்முன் நாகரிகத்தின் தலைநகராகவும் இருந்திருக்கு. மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துட்டு யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஹெரிட்டேஜ் சென்டராக இதை அனு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு மேகமூட்டம் இல்லாமல் ஒரு தெளிவான நாளில் வந்துட்டு சார் ஏரியாவிலேருந்து இந்த கோட்டையை சுற்றி பார்க்க இந்த கோட்டையை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது தொ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சது வந்துட்டு நாட்டோட வரலாற்றை பற்றிய பலவற்றை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மற்றும் பஹ்ரைனில் வந்துட்டு செப்பு மற்றும் வெண்கலம் வெண்கல காலங்கள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவை கொண்டுள்ளது. முதல் பஹ்ரைன் கோட்டை வந்துட்டு சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பஹ்ரைன் தீவில் வந்துட்டு வடகிழக்கு சிகரத்தில் கட்டப்பட்டது. தற்போதைய கோட்டை வந்துட்டு இந்த கோட்டை வந்துட்டு கிபி ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. தில்முன் நாகரிகத்தின் தலைநகரம் வந்துட்டு கில்காமேஷின் இதிகாசத்தின்படி அழியாத நிலம்னு இந்த ஏரியா சொல்கிறாங்க. சுமேரியர்களின் மூதாதையர் இடம் மற்றும் கடவுள் சந்திக்கும் இடமாகவும் தில்முன் தில்முன் கல்ச்சரில் இருந்திருக்கு இந்த இடம். இது வந்து இந்த கோட்டை வந்து பதினேழு புள்ளி அஞ்சு ஹெக்டேர் பரப்பளவில் இருக்குது. பஹ்ரைனோட பழங்காலத்தில் முக்கியமான ஒரு கோட்டையில் இதுவும் ஒரு முக்கியமான கோட்டை. இது டேனிஸ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு காலாவதியான ஆனால் காசேட்டு சகாப்தத்தில் கியூனிஃபார்ம் மாத்திரை வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நைன்டீன் செவன்டி தொடக்கத்தில் தேசிய அறிவியல் ஆராய்ச்சி பிராந்தியத்திலேருந்து இந்த மேலும் சுமார் ஐம்பது மாத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர்களில் வந்து மூணு மூணு பேர் வந்துட்டு அகம் மூணு என நம்ப நம்பப்படுது. அகம் என்ற கா காசைட்டு மன்னரின் ஆட்சி காலத்தை சேர்ந்தவர்கள். இந்த கோட்டை வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ரூம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இந்த பாருங்கள், மேலே கோபுரம் மாதிரி அங்கேருந்து வெளிச்சத்துக்காக லைட் வர மாதிரி ஒரு ஓட்டை இருக்குது. இந்த இடத்துலையும் பாருங்கள், அதே மாதிரி வெளிச்சம் உள்ளே வர்றதுக்காக காற்று வர்றதுக்காக இதை வந்துட்டு வடிவமைச்சிருக்கிறாங்க.
இந்த இதை பார்த்தீங்கன்னா கடற்கற்கள், கடல் பாசி, சுண்ணாம்பு இது வச்சு தான் அந்த கோட்டையை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பார்க்கும்போது கடல் பாறைகள், பவளப்பாறை மாதிரி தான் அது தெரியுது. இது எந்த இடத்துலையுமே வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக சேர்த்த மாதிரி ஒன்றும் தெரியலை. அது மாதிரி இந்த கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா வீரர்கள் காவை காக்கிறதுக்கு, எதிரிகள் யாரும் உள்ளே வர்றாங்களான்னு பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு இருக்கை மேடையும் இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு சில சந்துகளும் இருக்குது வெளியில் பார்க்குறது மாதிரி. இந்த பாருங்க, அது அந்த இடத்துல இருந்து பார்த்தா வெளில உள்ளதெல்லாம் தெரியும். அது மாதிரி தான் அதை கட்டியிருக்கிறாங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, வெளில ப தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல காற்றும் வரும், வெளிச்சமும் வரும். அதே மாதிரி வெளியில் எதிரிகள் யாரும் வந்தாலும் பார்க்க முடியும். இது வந்து கோட்டையோட முழு சுற்றளவுமே வந்துட்டு அதே மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து கோட்டையை சுற்றி இது மாதிரி ஒரு நடைபாதை ஃபுல்லாகவே. இதில் வந்துட்டு வீரர்களோ இல்லை குதிரைப்படையோ, ஏன்னா இதுலலாம் வர முடியும் அவங்க. இது அகழி, அதுக்கு பிறகு தான் சமதளம் தரைகள். இது இதுக்கு மேலே வந்துட்டு கோட்டை இருந்திருக்கணும். இப்போ நம்ம அங்கேயும் தான் உள்ளே போக போகிறோம். அந்த ஏரியாவும் நிறைய அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு கோட்டையோட உள்புறம் ஒரு ரவுண்டு சுற்றி அந்த கோட்டையை சுற்றி வர்றேன். இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய விதானமான வீதி இது. இல்லை எந்த விதமான மன்னர்கள், எத்தனை அமைச்சர்கள், பெரிய பெரிய ஆளுகள்லாம் இதில் நடந்து போயிருப்பாங்க. இன்றைக்கி அந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சில இடம் வந்து மாளிகைகள் குப் மாளிகைகள் வந்துட்டு குப்பை மேடாகிறதும், குப்பை மேடு வந்து மாளிகைகள் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். இது இது பாருங்கள், படிக்கட்டெல்லாம் எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளோ நல்லா கட்டியிருக்காங்க பாருங்க அந்த கோட்டையை. எவ்வளோ உறுதியாக இருக்குது பாருங்கள். இது தரைதளமாக இருக்கட்டும், இதில் செவர்களாக இருக்கட்டும். இந்த விசிட்டர்ஸ்லாம் பாருங்கள், இது மாதிரி சந்தமாக இருக்குன்னா இது உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரூமு தான். இப்போ நான் அந்த உள்ளே போகிறேன் பாருங்கள், அந்த ரூம் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது கொஞ்சம் இறங்கி போகிறதுக்கே நான் கொஞ்சம் பயந்தான். நானும் பயப்பட்டா வருமா, என்ன பண்ண முடியும், உள்ளே போய்ட்டு தான் பார்ப்போமே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், உள்ளே போகிறது ஒரு படிக்கட்டெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சின்ன பயமாக தான் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இருட்டு கருங்கும்னு இருக்குமா இல்லை வெளிச்சமாக இருக்குமான்னு தெரியாது. நான் இப்போ அது உள்ளே வந்துட்டேன். அந்த ரூம் உள்ளே ரூம் உள்ள இப்போ வெளிச்சமெல்லாம் வச்சுருக்காங்க இப்போ லைட்டு. இருந்தாலும் அப்போ எப்படி கட்டியிருக்காங்க, நான் முதல்ல சொன்னேன்ல ஒரு ரூம் காமிச்சல, அதே மாதிரி தான் இந்த ஏரியாவும். அந்த பாருங்கள், லைட் வர்றதுக்கு, வெளிச்சம் உள்ளே வர்றதுக்கு ஒவ்வொரு ஏரியா வந்துட்டு அதே மாதிரி ஒரு சந்து வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி மேலேயும் வந்துட்டு ஒரு வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு சந்து இருக்குது பாருங்கள். ஏன்னா பாலைவனத்தில் வந்து மழைகள் அவ்வளோ வராது, அதனால தான் மேலே அது மாதிரி உள்ளே வெளிச்சம் வர்றதுக்காக வச்சுருக்காங்க. இது பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது உள்ளே வந்து நிற்கிறதுக்கு ஒரு பயமாக உள்ள. ஆனால் எத்தனையோ ஆயிரம் வருஷம் முன்னாடி கட்டியிருந்தாலும் இப்போ நம்ம அந்த இடத்துல நின்று பார்க்குறதுக்கு பாருங்கள், அந்த செவரெலாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அதில் தான் அந்த வெளிச்சம் வர்றதுக்காக அந்த சந்து மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே தான் அந்த ரூமுக்கு வர்ற வெளிச்சங்கள். இதை என்னவா யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. இங்கே வந்து படை வீரர்கள் இருந்தாங்களா, இல்லை இது வந்துட்டு ஏதாவது யூஸ் பண்ண என்ன பண்ணாங்கன்னு தெரியலை. இப்போ நான் வந்து அடுத்த குகைக்குள்ளே போகிறேன். அடுத்த பக்கத்தில் இது ஒரு ரூமு மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே கீழே இறங்குறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே இறங்கும் போது எனக்கு பயமாக தான் இருக்குது. பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ வெளிச்சம்லாம் தெரியுது. இது என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன ரூமுன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்கள், கூழாங்கல்லாம் இருக்குது, வெளிச்சத்துக்காக நினைக்கிறேன். அதே மாதிரி வடிவமைச்சிருக்கிறேன் பாருங்களேன், மேலே இருந்து ஒரு சின்ன தொலை துளாரம் இருக்குது. அதே மாதிரி கீழே சைட்லேயும் துளாரம் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வந்துட்டு ஒரு பேர்ச்சம்பழ குடோன் மாதிரி வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா அது அப்படி தான் தெரியுது. நான் வந்துட்டு இதில் மொகராக்கில் வந்துட்டு அந்த முத்து குளிக்கிற இடத்த பார்த்தேன். இந்த மாதிரி தான் கீழே வந்துட்டு அந்த பாருங்க, அந்த மாதிரி கோடு கோடாக ஒரு இது கட்டியிருப்பாங்க. அந்த பாருங்க, நம்ம ஊரில் சொல்லணும்ல வரப்புன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கட்டியிருக்கு பாருங்க. அது மாதிரி கட்டியிருந்தா பார்த்தேன். மேபி இங்கே வந்து அந்த திராட்சை பழம் சாரி அந்த பேர்ச்சம்பழத்தை வந்து இங்கே வந்து வச்சு பழுக்க வச்சுருக்கலாம். அதை மத்பசானா அது வந்துட்டு பேர்ச்சம்பழ கூடம் மாதிரி தான் தெரியுது. அது மத்பசான்னு எழுதியிருக்கிற வந்துட்டு அண்டர் கிரவுண்டு இன்ஸ்டாலேஷன் வந்துட்டு ரீக்ரியேஷன் வந்துட்டு ஏசியன் டேட்ஸ் கனி ஸ்டோர் ரூம்னு எழுதியிருக்கிறாங்க. செப்பு காலத்தில் வந்துட்டு கோட்டையை சுற்றி தெருக்கள் வீடுகள்லாம் இருந்திருக்கு. அது வந்து ரெண்டு பிரிவாக இருந்திருக்குது. இங்கே வந்துட்டு இது வந்து கிமு மூவாயிரத்துக்கு அல்லது பிந்தையவ என்பதை குறிக்குது. இங்கே வந்து சில பொருளெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கலைப்பொருட்கள், மண்பாண்டங்கள்லாம் இருந்திருக்கு. தாமிரம் மற்றும் தந்தத்தில் நினைவு சின்னங்கள்லாம் பண்டைய வர்த்தக இணைப்புகளை வந்துட்டு பர சொல்கிற மாதிரிலாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. மேலும் உபேரி அரண்மனையில் டேனிஸ் டேனிஸ் அகழ்வாராய்ச்சியில் அவங்களோட ஆர்கியாலஜிஸ்ட்டு அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா பாம்பு கிண்ணங்கள், சர்கோபாகி முத்திரைகள் மற்றும் ஒரு கண்ணாடியெல்லாம் வந்துட்டு இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரொம்பவும் பேசிக்கிட்டே வரலாறு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நிறைய பேருக்கு போர் அடிக்கும். அப்படியே சுற்றி பாருங்க இந்த கோட்டையில் மேலெல்லாம் வந்துட்டு இருந்தால் ஈச்ச மரத்தை தான் அறுத்து ரூப் டாப்புக்கு போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல வைர மாஞ்ச மரம்னு, அது மாதிரி மரம் தான் தேர்ந்தெடுத்து போட்டிருப்பாங்க. இல்லைன்னா இத்தனாயிரம் வருஷங்கள்லாம் அந்த மரம் நிற்காது. இப்போ இந்த செவரும் அதே மாதிரி தான், எல்லாமே வந்துட்டு கடற்பாசியில் தான், கடற்கற்கள் பவளப்பாறைகளை தான் பேர்த்தெடுத்துட்டு வந்து கட்டியிருக்கணும். அப்போ எத்தனாயிரம் பேர் உழைப்புகள் இந்த கோட்டையில் இருந்திருக்கு இல்லையா? இது வந்து ஒரு தொழில் நகரமாகவும் இருந்திருக்கு.
இந்த கோட்டையில் அவுட் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இது மாதிரி ஒரு ரூமாக கட்டியிருக்கிறாங்க. ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த பாருங்க, வெளிச்சம் வர்றதுக்கு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. நான் இப்போ ரெண்டு மூணு ரூம் உள்ளே இறங்கி போனோம்ல, குகைக்குள்ளே போன மாதிரி, அது மாதிரி இது ஒரு குகைக்குள்ளே உள்ளே வந்துருங்க. இது பாருங்கள், இது வந்துட்டு இது மேலேயும் அதே மாதிரி ஹோல் இருக்குது. அதில் வந்துட்டு வெளிச்சம் உள்ளே வருது. ஆனால் அதில் வந்துட்டு எந்த விதமான குறிப்புகளும் இல்லை, இதில் யார் இருந்தது என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளில வந்துட்டு இங்கே வந்துட்டு எங்கி எங்கி வெள்ளுன்னு எழுதியிருக்கு. அதாவது இது ஒரு கிணறு. இதோட வரலாறு என்னன்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் பார்ப்போம். இதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி இதுவும் ஒரு சின்ன ரூம் மாதிரி கீழே பாதாள குகை மாதிரி தான் கீழே போகுது. அதுக்குள்ளே தான் அந்த கிணறு இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வரும்போது பயமாக தாங்க இருக்குது. இதே மாதிரி தான், அதே மாதிரி ரவுண்ட் வடிவில் தான் இதையும் கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல கிணறு இருக்குது பாருங்கள். இந்த கிணறு வந்துட்டு இப்போவும் பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இந்த கிணத்தோட மொத்த வரலாறு சொல்லணும்னா இந்த வீடியோவே இடம் பத்தாது. இது வந்துட்டு என்கின்னு சொல்லிடுறாங்க சொல்கிறாங்கல்ல, அதோட பெயருக்கு வந்து சரியான அர்த்தம் யாருக்குமே தெரியாது. இது வந்து சுமேரியன் எண் என்பது ஆண்டவர் என்பதற்கு சமமான மொழியாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது வந்து முதல்ல வந்துட்டு பிரதான பூசாரிக்கு வழங்கப்பட்ட தலைப்பு. கீ என்றால் பூமி என்று பொருள். இது மாதிரி நிறைய இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு நீரின் வீடு இல்லை வந்து அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க கடவுளின் சன்னதிக்கான பேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு இந்த பாரு, இந்த கிணறு ரொம்ப பாதுகாப்பாக இன்னமும் அதை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு பல அர்த்தங்களை சொல்லுது. இந்த இடத்துலையும் வெயில் உள்ளே வர்றதுக்கு, அதாவது வெளிச்சம் உள்ளே வர்றதுக்கு மேலே பாருங்கள், மேற்கூரையிலையும் ஒரு ஓட்டை இருக்குது, சைட்லேயும் அதே மாதிரி ஓட்டை இருக்குது. இந்த இதுவும் வந்துட்டு இவங்க எல்லா இடத்துலையுமே கட்டியிருக்கிற ஒரு அமைப்பு என்னென்னா ஒரே அமைப்பில் தான் இருக்குது. சைஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் பெருசாவோ சின்னமாவோ இல்லை. நான் இப்போ அந்த எங்கே கிணறை விட்டு மேலே வந்துட்டேன். மேலே பாருங்கள், அந்த செவரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் எனக்கு என்ன ரொம்ப இங்கே பிடிச்சதுன்னா, ஒரு சின்ன கோடு கூட இருக்காது செவத்துலலாம். இல்லை எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கச்சடாவது ஒரு பேப்பராக எங்கேயாவது கிடக்குதான்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஆர்கனைஸ்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து வெளியில் வந்துட்டு இந்த ஏரியா வந்துட்டு குடியிருப்புகள் இருந்திருக்கு அந்த காலத்தில். அது நிறைய சிதிலம் அடைஞ்சிருச்சு. அது பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், நிறைய வீடுகள்லாம் அந்த இடத்துல இருந்திருக்கு.
இப்போ நான் வந்து கோட்டையை மொத்தம் சுற்றி வந்திருக்கேன். அதாவது அந்த சைடு பாருங்கள் அகழிகள் இருக்குது. அங்கே வந்துட்டு ஒரு கிராமம் மாதிரி வாழ்ந்த இடங்கள், வீடெல்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த சுற்றி வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இது இந்த ஃப்ளோரு, இது வந்துட்டு ஒரு கோட்டையை சுற்றி ஒரு நடைபாதை மாதிரி தான் இருக்குது. அந்த அங்கேருந்து நான் வந்தேன் பார்த்தீங்களா அந்த ஏரியாவெல்லாம். அதே மாதிரி ரவுண்ட்லாம் சின்ன சின்ன ரூம் மாதிரியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் சுற்றி காமிச்சேன் பார்த்தீங்க பார்த்து பார்த்தீங்க. இந்த இடம் பாருங்கள், தரைதளம் தரைதளம் அதாவது செயற்கை உருவாக்கப்பட்ட தரை தரைதளம் தான். இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு நான் இதில் பார்த்தேன். இதில் வந்து கடல் கற்களை தான் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு வேறு சுண்ணாம்பு ஒன்றும் இல்லை. அந்த செவரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து நிறைய கற்றுக்கிறணுங்க. வேறு ஒரு மக்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம சில விஷயங்களை கற்றுக்கிறணும். ஏதாவது ஒரு செவத்தில் எங்கேயாவது கோடு இருக்கான்னு பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் அந்த செவரெல்லாம் பாருங்கள். இதில் யாராவது மேலே ஏறி நடக்கிறது. இப்போ இங்கே இடத்துலலாம் பாருங்கன்னா நம்ம ஊர் அந்த நேரம் நாலு பிள்ளைகள் ஓடி நடக்கும் அங்கெல்லாம். அந்த இடத்துல ரெண்டு ஏதாவது தின்னுட்டு கவரெல்லாம் போடுவாங்க பாருங்கள். எங்கேயுமே பார்க்க முடியல. நம்ம சில விஷயங்கள் வந்துட்டு வெளிநாட்டார்களை பார்த்து தான் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்துட்டு சுற்றி வந்துட்டு இப்போ தரைதளத்துக்கு கீழே வர்றேன். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே கிடைச்ச பொருளெல்லாம் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ வந்துட்டு பஹ்ரைன் நேஷனல் மியூசியத்தில் இருக்குது அந்த பொருளெல்லாம். இது வந்து ஒரு ரவுண்டு வந்து இப்போ இந்த பாருங்கள், இது வந்து மிடில் டில்மன், அந்த சுமேரியன் நாகரிகம், டில்மன் கல்ச்சரு, அதில் இயர்லி டில்மன் பீரியடு, அதிலெல்லாம் என்னெல்லாம் பொருள் கிடச்சுன்னு சொல்லிட்டு அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடம் தான் வந்துட்டு கோட்டையோட மேல் தளத்துக்கு போகிற ஒரு என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல நிறைய மக்கள் வர்றாங்க. நிறைய எவ்வளோ பேர் பா பார்த்தீங்கல்ல இப்போ அந்த வீடியோவில் எவ்வளோ பேர் வர்றாங்க என்னன்ட்டு. இதை வந்து மொத்தம் சுற்றி வந்தேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு நான் அந்த கோட்டையோட நான் மேலே வந்துட்டு ப போகிறேன். மேலே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் நல்ல ஒரு வேலைப்பாடோட அந்த காலத்திலேயே கட்டியிருக்கிறாங்க, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. உண்மையில் இப்போ பஹ்ரைனில் நீங்கள் எங்கேயாவது இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கோட்டையெல்லாம் வந்து சுற்றி பாருங்கள். அதோட வரலாறு என்ன அதையும் தெரிஞ்சுக்கிற பாருங்கள். சும்மா ஏதோ வந்தோம் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் அப்படி போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு இடத்துக்கு வரும்போது அது எப்படி கட்டியிருக்காங்க, அதோட வரலாறு என்னென்னு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் பெரிய ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. ஏன்னா அப்போ எப்போதுமே ஒரு மனுஷனுக்கு வந்து வரலாறு தெரிகிறது தான் முக்கியம். வாங்க மேலே போவோம். இப்போ இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. இது இங்கேருந்து இப்போ படிக்கட்டு மேலே போகுது.
இப்போ நான் மேல் தளத்துக்கு வர வந்துட்டேன். இப்போது மேல் தளத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பெரிய விதானம். அதாவது இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் வீடுகள் இருந்திருக்கணும். இந்த பாருங்கள், அதெல்லாம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ள ஏன்னா நிறைய அழிஞ்சிருச்சு. இப்போ அது உள்ளேலாம் போக முடியாது நம்ம. ஆனால் பாருங்கள், நான் அந்த கேமராவில் முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறேன் எல்லா ஏரியாவும். இதெல்லாம் பெரிய பெரிய ஒரு ஹாலாக இருந்திருக்கும். இந்த பாருங்கள், இது ஒரு என்ட்ரன்ஸாக இருந்திருக்கணும். இந்த என்ட்ரன்ஸு பாருங்கள், வளைவெல்லாம் எப்படி ஆர்ச்சி வளைவு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், தூணு, பழைய காலத்து தூண் மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கேயும் தூணெல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. சின்ன சின்ன ரூம் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு சின்ன ரூமு.
கோட்டையோட சுற்றுப்புறத்தை பாருங்கள், நல்ல பெரிய பெரிய அகழிகள் வெட்டி வெட்டியிருக்கிறாங்க கோட்டையை சுற்றி. இந்த கோட்டையை சுற்றி வெட்டியிருக்கிற அகழிக்கு வந்துட்டு தண்ணி வந்துட்டு கடல் தண்ணி தான் உள்ளே கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக தெரியலை, ஏதாவது வழிகள் இருந்திருக்கும் அது கடல் தண்ணி உள்ளே வர்றது மாதிரி. பாருங்கள், அது இது வந்து கோட்டையோட மேல்தனம். அது நான் இப்போ வந்து கோட்டையை சுற்றி வெளியில் இருக்கேன், இப்போ அவுட் சைடு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ கோட்டையோட ஏ எவ்வளோ பிரம்மாண்டமாக அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த அகழியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய அகழியாக கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக அந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க.
ஓகே நண்பர்களே, நான் வந்துட்டு இந்த மொத்த கோட்டையை வந்துட்டு சுற்றி காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஏரியாவும் சுற்றி காமிச்சிருக்கேன். அதே நேரம் இதோட ஃபுல் ஹிஸ்டரியும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பஹ்ரைனில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா அந்த கோட்டையை வந்துட்டு சுற்றி பாருங்கள். இதோட வரலாறும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோட்டை வந்துட்டு தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸு பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாகவும் இருக்குது பற்றியில. நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். கண்டிப்பாக அந்த ஏரியாவெலாம் வந்து சுற்றி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.